அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியேனின் ஆத்ம நமஸ்காரம். நான் உங்கள் கந்த நடிமை கார்த்திகா தர்மராஜன். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் vaarahi Amman. அம்பாளின் பல வகையான ரூபங்களில் ஒன்றுதான் இந்த vaarahi Amman. பல வகையான அம்மன் படங்களை நாம் வீட்டில் வைத்து வழிபட்டாலும் வாராகி அம்மனை வைத்து வீட்டில் வழிபடலாமா என்ற சந்தேகம் நம்மில் பலருக்கு இன்று வரை இருந்துதான் இருக்கு. இதற்கு காரணம் வாராகி அம்மனின் விசித்திரமான தோற்றமும் அவள் காளியின் சொரூபம் என்பதினாலும் தான். அதாவது தவறு செய்பவர்கள் தான் இந்த வாராகி அம்மனை பார்த்து பயப்படணும். ஏன்னா முனிவர்களை வாட்டி வதக்கிய அசுரர்களை அழித்தவர் தான் இந்த vaarahi Amman. தவறு செய்யாதவர்களுக்கு வரங்களை அள்ளி தருபவள் இந்த வாராகி. வாராகி அம்மனின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவின் மூலம் நம்ம விரிவா பார்ப்போம். இந்த வாராகி அம்மனின் தோற்றமானது பன்றி உருவத்துல இருக்குங்க. எட்டு கைகளை கொண்ட vaarahi Amman சங்கு, சக்கரம், படி, கலப்பை இவற்றை தான் தன் கைகளில் வைத்துள்ளார். vaarahi Amman விவசாயிகளின் கடவுளாக இருக்கிறார். விவசாயிகள் விதைக்கும் பயிரானது செழிப்பாக வளரணும், நல்ல லாபத்தை கொடுக்கணும், நல்ல மகசூல் எடுக்கணும் அப்படின்னா இந்த வாராகி அம்மனை வழிபடலாங்க. இந்த vaarahi Amman பாத்தீங்கன்னா அந்த மகாலட்சுமியின் அம்சம்னே சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு எப்படி சிவப்பு தாமரை சிறப்பானதோ அதே போலத்தான் உறவுகளே வாராகி அம்மனுக்கு சிகப்பு தாமரை என்பது மிகவும் உகந்தது. அதே போல பெருமாள் எடுத்த அவதாரங்களில் வராகமூர்த்தி அவதாரமும் ஒன்று. வராகமூர்த்தி அவதாரத்துல பெருமாளுக்கு துணையாக இருந்த இருந்தவள் தான் இந்த vaarahi Amman. பெருமாள் வராக அவதாரம் எடுத்த போது பெருமாளுக்கு உதவியாக இருந்தார் இந்த vaarahi Amman. ஒரு வரலாற்று கதையின் மூலமா வாராகியின் மகிமை பற்றி நம்ம அறிந்து கொள்ளலாம். வாங்க உறவுகளே. பெருமாள் வராகமூர்த்தி அவதாரம் எடுத்த போது இந்த பூமி நீரில் மூழ்கும் அவல நிலை ஏற்பட்டதுங்க. அந்த சமயத்துலதான் வராகமூர்த்தி அவதாரத்தை கொண்டு பன்றி ரூபத்தில் இருந்த பெருமாள் தன் மூக்கினால் இந்த பூமியை தூக்கி நிறுத்த காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தார். ஆனா பாருங்க, அவரால முடியல. ஏன்னா பன்றியால மேலே கழுத்தை தூக்கி பார்க்க இயலாது. அந்த சமயத்தில் தான் இந்த vaarahi Amman பெருமாளுக்கு சக்தியை கொடுத்து தன் மூக்கில் இந்த பூமியை தூக்கி நிறுத்தும் பலத்தை கொடுத்ததாக புராணங்கள் கூறுகிறது. இதற்கு சாட்சியாகத்தான் பூமியை தன் மூக்கில் தாங்கி நிற்கும் வராகமூர்த்தி படங்களை நாம் நிறைய இடத்துல பார்த்திருப்போம். யாரையும் ஆபத்திலிருந்து காக்கும் சக்தியானது இந்த வராகி அம்மனுக்கு உண்டு என்பதை இந்த கதையின் மூலமா நாம உணரலாம். அது மட்டுமல்ல, நம்ம குடும்பத்துல எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கும் சக்தியானது இந்த வாராகி அம்மனுக்கு உண்டு. என்னிடம் நிறைய பேர் கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், வாராகி அம்மனை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா, பூஜை செய்யலாமான்னு கேக்குறீங்க. இந்த சந்தேகம் இனி யாருக்கும் வேண்டாம். அந்த வாராகி அம்மனை தாராளமா நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம். நமக்கு நன்மையே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் செய்யப்படும் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் அதில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. தாராளமா வாராகி அம்மனை வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம். ஆனா இந்த வாராகி அம்மனை வழிபடுவதற்கு நிறைய நிபந்தனைகள் உண்டு உறவுகளே. காலை மாலை இரண்டு வேளையும் குளித்துவிட்டு அம்பாளுக்கு தீபாராதனை காட்டணும், அவருக்கு நெய்வேத்தியம் செய்யணும். vaarahi Amman உண்மையிலேயே உக்கிரமான தெய்வங்க. பயபக்தியோடு தீபாராதனை காட்டணும். மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில அம்பாளிடம் நம்ம தீய எண்ணங்களோட நம்ம வழிபடக்கூடாது. அதற்கான பலனை நாம தான் அனுபவிக்கணும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் சொன்னார், கார்த்திகா, vaarahi Amman இல்லைன்னா நான்லாம் என்னைக்கோ செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொன்னார். எப்படின்னு கேட்டா, அவர் வாழ்க்கையில ரொம்ப ரிச்சா இருந்தவர். கடைசியில ஷேர் மார்க்கெட் மூலமா தன்னோட எல்லா செல்வத்தையும் இழந்துட்டு நின்னார். கொலை வர போயிட்டார். கடைசியில அந்த வாராகி அம்மனை நினைத்தார். அந்த அம்மனின் செயலால் இன்று அத்தனை கடன்களும் குறைந்து விட்டது. அந்த அத்தனை கடனும் குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு. அதற்கு காரணம் இன்றும் சொல்லுவார், நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா அந்த vaarahi Amman தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தூய்மையான எண்ணத்தோட அந்த வாராகி அம்மனை நாமும் வழிபடுவோம். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நிச்சயம் vaarahi Amman அருள் கிடைக்கும். மேலும் இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி உறவுகளே. நான் உங்கள் கந்த நடிமை கார்த்திகா தர்மராஜன்.